ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி இதுதான் நிறைய பேருக்கு, யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப சிரமத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆரம்பத்திலே இந்த கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி இதை சரி செஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக அதுல இருந்து விடுபட முடியும். இதற்கு சின்ன சின்ன பயிற்சிகள், எதனால இந்த கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி வருதுன்னு பார்த்துட்டு அதற்கான ஏற்ற சிகிச்சை முறைகளை நம்ம எடுக்கணும். பொதுவாக இது ரொம்ப நேரம் குனிஞ்சிக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அதிக தூரம் நம்ம வாகனத்தை இயக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப தூரம் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு, சிஸ்டம் ஒர்க் பண்ணக்கூடிய நிறைய நபர்களுக்கு, இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லாத்தையும் தாண்டி அதிகமாக யாருக்குன்னா மொபைல் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு. இப்போ பார்த்தோம்னா டெக்ஸ்ட் நெக் சிண்ட்ரோம்னே ஒரு சிண்ட்ரோம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா ரொம்ப நேரம் குனிஞ்சிட்டு மொபைல் ஃபோனையே பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா கழுத்து எலும்புகளோட அமைப்பே மாறுபட்டு காணப்படும் சொல்லலாம். ஏன்னா தலையோட ஸ்கல் போன் அதோட வெயிட் நமக்கு அந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகும்போது அதிகமாக லோடு வருது. அப்போ கழுத்து எலும்புகள் ஒடோன்னு ஒன்று அப்படியே அந்த ஸ்பேஸ் குறைஞ்சி அதிகமான வலி கொடுக்குது. மொத்த எடையுமே நமக்கு தோள்பட்டையில் லோட் ஆகிறதுனால அதிகமான தோள்பட்டை வலியும் இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் அந்த கழுத்து எலும்பு தோள்பட்டை சைடில் சேரும்போது அந்த செர்விக்கல் வெர்டிபிராக்கு கீழே ஒரு ஹம்ப் மாதிரி உருவாகிறத நம்ம பார்க்குறோம். அதாவது எலும்பு ரொம்ப தூக்கிக்கிட்டு கூன் வளைஞ்ச மாதிரி இருக்கும் இந்த ஹம்ப் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம மொபைல் ஃபோனை குனிஞ்சிக்கிட்டே பார்க்கறதுனால கழுத்து எலும்புகளில் அதிகமான ப்ரெஷர் ஏற்பட்டு நமக்கு முதுகு பகுதியில் கூன் வளைந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. ஸோ இதை தாண்டி வீட்டு வேலைகள் நிறைய செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ரொம்ப நுணுக்கமான வேலைகள்லாம் செய்வாங்க, குனிஞ்சிக்கிட்டே நம்ம ஒர்க் பண்ணுறது. ஸோ இதனாலையும் என்ன ஆகுனா நெக்கில் இருக்கக்கூடிய ஷோல்டரில் இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்டிஃபாக ஆரம்பிச்சிடும். ஸ்டிஃப்னஸ் ஏற்பட்டு தசைகளில் எல்லாமே ஒரு இறுக்கம் ஏற்பட்டு நமக்கு என்ன ஆகுதுன்னா வலி அதிகமாக கொடுக்கும். பெரும்பாலும் ஆரம்பத்தில் மசில் ஸ்டிஃப்னஸ் தான் ஏற்படுது, தசை பகுதிகளில் ஒரு விரைப்புத்தன்மை ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் எலும்புகள் நரம்புகள் பாதிக்கப்பட்டு வலி அதிகமாகிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே இந்த தோள்பட்டை வலி இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி கையை தூக்கவே முடியல, கரெக்டாக இந்த கழுத்துல இருந்து சைடில் கழுத்துல இருந்து அந்த தோள்பட்டை வரைக்குமே ரொம்ப வலி இருக்குது. அது ட்ரெபீஷியஸ் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நமக்கு இருக்கும்.
ஸோ இதில் நமக்கு வலி ஏற்படும் போதோ ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்கும்போதோ நமக்கு பெயின் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வெயிட் நம்ம லிஃப்ட் பண்ணிட்டு போகிறோம், வெயிட்டான பொருளை வந்து தள்ளிக்கிட்டே போகிறோன்னும் போது தோள்பட்டை பகுதியில் அதிகமான வலி இருக்கும். இதுவே செர்விக்கல் வெர்டிப்ரா கழுத்து எலும்புகளில் வந்து பார்த்தோம்னா, ஸோ அதிகமான நம்ம வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டே வேலை பார்க்கறதுனால இந்த வெர்டிப்ரா கழுத்து எலும்பு பகுதிகளில் அழுத்தம் அதிகமாகி அதிகமாகி டிஸ்க் பல்ஜ் நமக்கு ஏற்படுது. டிஸ்க் பல்ஜ் ஏற்படும் பொழுது அங்கே சைடில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ் நரம்புகளை அழுத்தம் ஏற்படுது. நரம்புகளில் அழுத்தம் ஏற்படும் பொழுது தோள்பட்டை, கை இந்த இடங்கள்ல எல்லாமே நரம்புகள் அழுத்துறதுனால ஒரு மாதிரியான மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டு கைகளில் அதிகமான வலி ஏற்படுறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் நமக்கு இந்த கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி ஏற்படுவதற்கு காரணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சடனாக நம்ம வந்து கீழே விழுந்துட்டோம், நம்ம தலைப்பகுதியில் ஏதாவது அடிபட்டு இருக்கு, இந்த மாதிரி சமயங்கள்லையும் நமக்கு கழுத்து மற்றும் தோள்பட்டை பகுதியில் அதிகமான வலியை நம்மளால உணர முடியுது. இந்த வலிகளை எப்படி நம்ம சரி செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் தான். என்னன்னா நம்ம குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய போஸ்டர்ஸை நம்ம வந்து செய்யணும். ஸோ குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்னா நிமிர்ந்து உட்கார்வது, பின்னாடி கொஞ்சம் சாஞ்சி உட்காருது, கைகளை வந்து தோள்பட்டையை வந்து நல்லா ஸ்டிஃபாக வைக்கிறது, இந்த மாதிரியான சில பயிற்சிகளை நம்ம செய்யணும். இதுல தான் நம்ம யோகாசன பயிற்சியில பார்த்தோம்னா கோமுகாசன பயிற்சிகள் ரொம்ப சிறந்தது, புஜங்காசனம் இதுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த புஜங்காசனம் அப்படின்னு சொல்லும்பொழுது பாம்பு மாதிரி நம்ம கைகளை கீழே வச்சுட்டு தலையை மேல் நோக்கி வச்சுட்டு நம்ம தோள்பட்டைகளை நல்லா ஆம்சை நல்லா விரிஞ்சு வைக்கும்பொழுது நம்ம ஆப்போசிட்டா வந்து ஒரு போஸ்டர் ரெடி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா அந்த செர்விக்கல் வெர்டிப்ரா நம்ம முதுகு தண்டுவடம் எல்லாமே வலிமை பெறுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்த பயிற்சிகளை வந்து செய்யணும். இல்லை உட்கார்ந்துக்கிட்டே நம்ம வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தோம்னா இடையில இடையில கொஞ்சம் இடைவெளி விடணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ். ஸோ நம்ம கைகளை வந்து ரொட்டேட் பண்ணுறது, நெக் ரொட்டேஷன் பண்ணுறது, மைல்டாக சில எக்ஸசைஸ் பண்ணும்போது நெக் மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை கழுத்து எலும்பு பகுதியில் அதிகமான வலி இருக்குது, அதுக்கப்புறம் வெர்டிபிராக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்பேசஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னும் போது அதை நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ அந்த டைமில் என்ன ஆகும்னா, ஸோ அந்த இன்டர் வெர்டிபிரல் ஸ்பேசஸ் குறைஞ்சி அந்த டிஸ்கில் பல்ஜி ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் இருந்துச்சுன்னா நரம்புகள்லையும் சரி தசைகள்லையும் சரி அதிகமான ஒரு வலியை நமக்கு கொடுக்குது. இதுலேருந்து எப்படி விடுபடலாம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகளோடு எக்ஸ்டர்னலாக நமக்கு ஆயில் அப்ளிகேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம்.
ஏன்னா அந்த தசைகளை வலிமைப்படுத்துவதற்கு நமக்கு ஆயில் அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கு வந்து பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சிவப்பு குக்கில் தைலமோ இல்லை சிற்றாமுட்டி தைலமோ நம்ம பயன்படுத்தலாம். இப்போ கழுத்து பகுதியில் நல்ல ப்ரெஷர் கொடுத்து நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு வெந்நீர் ஓட்டடம் கொடுத்துட்டே வந்தோம்னா மசில்ஸ் எல்லாமே நமக்கு ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நம்ம வாதம் சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிட்றதையும் டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா கிழங்கு வகைகளோ இல்லை வாழைக்காய் இல்லை பருப்பு வகைகள் இது எல்லாமே நம்ம சாப்பிட்றத முற்றிலுமாக நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரியான வேலைகள் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னா அதையும் குறைக்கணும். அப்போ எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோம்னா புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கணும், நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இதனோட கால்சியம். ஸோ இது எல்லாமே எதில் நம்ம இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நட்ஸ் வகைகள், கொட்டை வகைகள்லையோ, அடுத்தது விதைகள், சூரியகாந்தி, வெள்ளரி, பூசணி விதைகள், இதை எல்லாமே நம்ம சாப்பிடணும். கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஃப்ளமேஷன் வலிகளை குறைக்கக்கூடிய கீரை வகைகளை சாப்பிடணும். இதில் முக்கியமாக தவசிக்கீரை, லட்சக்கொட்டை கீரை இதை பயன்படுத்தலாம். எங்குமே கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையும் நம்ம தினம்தோறும் நம்ம பயன்படுத்தலாம். கீரையாக கிடைக்கலன்னா முருங்கை இலை பொடிகள் வந்து கடைகளில் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு டம்ளர் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம தினந்தோறும் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது கழுத்து தோள்பட்டையில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக மாவிலங்க பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தோட பட்டையை நம்ம பயன்படுத்தலாம். இதை குடிநீராகவும் பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தோம்னா குறுந்தொட்டி கஷாயம் அப்படின்ற மருந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். கழுத்து பகுதியில் வலி இருக்குது, தோள்பட்டை வலி இல்லை உடலில் எங்கே வலி இருந்தாலும் நம்ம வந்து இந்த குறுந்தொட்டி கஷாயத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கஷாயம் ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய வலி, கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய வலி, தோள்பட்டை வலிகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் உறங்கும்பொழுது அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ஃப்ளாட்டாக படுத்தா நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைங்க நான் வந்து ஒரு 30 டிகிரி 40 டிகிரி ஹைட்டாக வச்சு படுத்தா நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி அந்த ஸ்லீப்பிங் பொசிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி சரியான ஒரு ஹைட்டில் நம்ம படுத்துட்டு இந்த குறிப்புகள் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கழுத்து மற்றும் தோள்பட்டை வலிகள் நாளடைவில் மறைய ஆரம்பிக்கும். இதற்கான சிறந்த சித்த மருத்துவ தீர்வுகளும் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.